வணக்கம், வாழ்க வளத்துடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் இந்த காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம வாழ்க்கையில் பல பேருக்கு பல பிரச்சனைகள் மேலும் மேலும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளும் போராடி வென்று ஜெயிச்சு அதில் கொடியை நிறுத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் நிறைய துரோகம் பண்ணக்கூடியவங்களால் நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டே வரோம். அதுக்கு யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. குறிப்பாக துர்க்கையை வழிபாடு பண்ணது ரொம்ப சிறப்பான விஷயம். அஷ்ட துர்க்கை, நவதுர்க்கையை இந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த துர்க்கையெல்லாம் எந்தெந்த